மத்திய அரசின் உடான் திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் 5 விமான நிலையங்கள் அமைய உள்ளதாக தகவல் தெரிவித்துள்ளார் மத்திய விமான போக்குவரத்து இணையமைச்சர். உடான் திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் புதிதாக அமையவுள்ள விமான நிலையங்கள் குறித்தும் விமான ஓடுபாதைகள் குறித்தும் திமுக மாநிலங்களவை எம்பி கனிமொழி NVN Somu கேள்வி எழுப்பியிருந்தார். எம்பியின் கேள்விகளுக்கு எழுத்துப்பூர்வமாக பதிலளித்த மத்திய விமான போக்குவரத்து இணையமைச்சர் முரளிதர் மொஹோல், பிராந்திய இணைப்பு திட்டமான உடானின் கீழ் சேலம், வேலூர், நெய்வேலி, தஞ்சாவூர், ராமநாதபுரம் என தமிழ்நாட்டில் 5 விமான நிலையங்கள் உருவாக்க திட்டமிடப்பட்டதாகவும், இவற்றில் சேலம் விமான நிலையத்திலிருந்து ஏற்கனவே விமான சேவை தொடங்கப்பட்டுள்ளதாகவும் பதிலளித்தார். மேலும் நெய்வேலி மற்றும் வேலூர் விமான நிலையங்களின் கட்டுமான பணிகள் நிறைவு பெற்று அவற்றுக்கான உரிமம் பெறும் பணி நடைபெற்று வருவதாகவும், ராமநாதபுரம் விமான நிலையத்திற்கு நிலம் கையகப்படுத்தும் பணியை மாநில அரசு மேற்கொண்டு வருவதாகவும், தஞ்சாவூர் விமான நிலைய அணுகுசாலைக்கான இடம் கிடைத்ததும் கட்டுமான பணிகள் தொடங்கும் எனவும் தகவல் தெரிவித்துள்ளார். அத்துடன் அரக்கோணம், செட்டிநாடு, சோழவரம், சூலூர் மற்றும் உளுந்தூர்பேட்டையில் உள்ள பயன்பாட்டில் இல்லாத விமான ஓடுபாதைகள் உடான் திட்டத்தின் கீழ் ஏலத்திற்கு தயாராக உள்ளன என்றும் பதிலளித்துள்ளார் மத்திய இணையமைச்சர்.